வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்னைக்கு காலா சீட்ஸோட பதினாறு பன்னெண்டுங்கிற ரகத்தை பற்றி ரிவ்யூ பார்க்க போகிறோம். மிளகா செக்மெண்ட்லேயே ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய பங்காரமும் இந்த பதினாறு பன்னெண்டும் ரெண்டும் ஒரே கம்பெனியோட தான். மிளகாயோட டைப்புமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வருஷம் முழு முழுவதுமே பயிர் செய்யலாம். பனிக்காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் ஓரளவுக்கு நல்லாவே வைரஸை தாங்கி வளரக்கூடிய.
மிளகாயோட லென்த் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்குது. நல்ல காரத்தன்மையோடு இருக்குது. காயோட நுனி ரொம்ப ஷார்ப்பாக இல்லாதனால எக்ஸ்போர்ட்டர்ஸ் விரும்பி நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க தோட்டம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. கிட்டத்தட்ட முதல் பறிப்பு மட்டும் இப்போ பறித்த தோட்டம் இது. இலையை விட காய்களோட அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு கிலோ வரைக்குமே நம்ம ஈல்டு எடுக்கலாம். காலா சீட்ஸோட இந்த கேஎஸ்பி பதினாறு பன்னெண்டுங்கிற ரகத்தோட நாற்றுகள் தேவைப்படுறாங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது.
சிவசக்தி நாற்றுப்பண்ணை இருபத்தைந்து வருடம் அனுபவம் வாய்ந்த நாற்றுப்பண்ணை. எங்களிடம் தக்காளி, கத்திரி, மிளகாய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், செண்டுமல்லி, சாமந்தி போன்றவற்றின் குழித்தட்டு நாற்றுகள் தரமானதாகவும் குறைந்த விலையில் தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்யப்படும். Sivasakthi nursery, Hosur main road, Vellichsanthai. தொடர்புக்கு nine five double zero two seven zero seven two one eight double six seven two three eight double six nine.